மேஷராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் இந்த சனி பெயர்ச்சி? வியாபாரம் பண்ணுறோம் தான் பேர், ஆனால் அந்த வியாபாரத்துலேயும் நிம்மதி இல்லை இப்படின்னு நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. ஆனால் உங்களுக்கு முதல் சுற்றா, இரண்டாவது சுற்றா, மூன்றாவது சுற்றா அப்படின்னு பார்க்கணும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும், இடமாற்றம் வரும், தொழில் மாற்றம் வரும், ஊர் விட்டு ஊர் போகிறதோ, இடம் விட்டு இடம் மாறுறதோ, ஏன் புதிய தொழிலில் பார்ட்னர்ஷிப்பில் வந்து சேர்றதோ, பிஸ்னஸ் எக்ஸ்டென்ஷன் எக்ஸ்பேன்ஷன் பண்ணுறதோ, இதை எல்லாத்தையும் விட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வேணும். நல்லா ஞாபகம் வச்சுங்க, பயணத்தில் வந்து மிக கவனமாக இருக்கணும். ஏற்கனவே இந்த ஆண்டு நான் உங்களுக்கு நிறைய சொல்லியிருக்கேன். 4 கிரகங்கள் ஒன்று சேர்கின்றன, ஒவ்வொரு வீட்லேயும் சேர்க்கை. சொந்த தொழில் புதுசாக எதுவும் ஆரம்பிக்க வேண்டாம், இருக்கிற தொழிலை எக்ஸ்டென்ஷன் எக்ஸ்பென்ஷன் பண்ணிக்கிட்டு போகிறது நல்லது. உறவுகளோட கௌரவமாக இருங்க. இதுவரைக்கும் திருமணத்தில் தடை இருந்தவர்களுக்கு குலதெய்வ வழிபாடு பண்ணிங்கன்னா திருமண வாழ்க்கை நடக்கும். இதை எல்லாத்தையும் விட எதிரிகள் தொல்லை போகும், மேலதிகாரிகள் தொல்லை போகும். சார், ஏழரை சனியில் நீங்கள் சொல்கிற பலன் நடந்ததுன்னா எங்களை விட அதிர்ஷ்டமானவர்கள் யாரும் இல்லை அப்படின்னா, எப்பவுமே மேஷராசிக்காரர்கள் வாயை கட்டிட்டீங்கன்னு வச்சிங்களேன், ஜிப்பு போட்டு மூடிடுங்க. நீங்கள் அடுத்தவனுக்கு உதவுறங்கிறத விட்டுருங்க. ஆகவே அந்த கருப்பு திராட்சையை நீங்கள் வச்சிங்க அப்படின்னா காகம் சாப்பிட்டால் அதற்கு மருந்து உங்களுக்கு விருந்து. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. என் அன்பு Bhakthi info tamil நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். சனி பெயர்ச்சின்னு சொன்ன உடனே எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும் இல்லைங்களா? மற்ற கிரகங்கள் அப்படின்னும் போது வேற, சுப கிரகங்கள் மாறும்போது நமக்கு எல்லாமே நல்ல விஷயமா தானே நடக்க போகுது. ஆனால் இந்த சனீஸ்வரர் ஆயுள்காரகன், மந்தகன், மிகப்பெரிய செல்வத்தை தருவார். அதில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சார், செல்வத்தை கொடுப்பாரா? ஆமாங்க, நிரந்தர செல்வத்தை கொடுப்பார். ஆனால் அனுபவத்தையும் சேர்த்து கொடுப்பார். பணம்னா என்ன, பட்டினினா என்ன, செய்யாத குற்றம்னா என்ன, தண்டனைனா என்ன, நேர்மையாக நடப்பது என்ன, உண்மையிலேயே உங்கள் உழைப்புனா என்ன, உயர்வுனா என்ன, வேர்வைனா என்ன. ஆகவே சுப கிரகங்கள் வந்து நல்ல பலனை கொடுக்கும், அசுப கிரகங்கள் வந்து நமக்கு ஏதோ இல்லாததெல்லாம் கொடுத்துரும். அதுவும் இந்த சனி பெயர்ச்சி இந்த வருஷம் இருக்கு பாருங்க. சனி பெயர்ச்சி இருக்கா இல்லையா? ஒரு சில ஜோதிடர்கள் வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி இருக்கு.
திருக்கணித பிரகாரம் ஏற்கனவே முடிஞ்சு போச்சு. நான்லாம் கூட திருக்கணித பிரகாரம் ஏற்கனவே சனிப்பெயர்ச்சி முடிஞ்சு போயிடுச்சு. ரெண்டாவது சனிப்பெயர்ச்சிக்கான பலன்கள் பரிகாரங்கள் நம்ம ஏற்கனவே சொல்லியாச்சு. ஆகவே 6ஆம் தேதி நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களுக்கும் சந்தோஷத்தையும் கௌரவத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் தரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு 12 ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்க. மேஷராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் இந்த சனி பெயர்ச்சி? சார் 7.5 சனி சார். சார் ஏற்கனவே நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்கோம், வேலை கிடைக்கல, கஷ்டப்பட்டு உழைத்தாலும் ரெக்கக்னேஷன் இல்லை, வியாபாரம் பண்ணுறோம் தான் பேர், ஆனால் அந்த வியாபாரத்துலேயும் நிம்மதி இல்லை இப்படின்னு நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. ஆனால் உங்களுக்கு முதல் சுற்றா, இரண்டாவது சுற்றா, மூன்றாவது சுற்றா அப்படின்னு பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு சுப மங்களத்தை தருவாரா, சுபத்தை ஏற்படுத்துவாரா? ஏன்னா 7.5 சனியில் தான் நிறைய பேருக்கு திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், இடமாற்றம் வரும், தொழில் மாற்றம் வரும், ஊர் விட்டு ஊர் போகிறதோ, இடம் விட்டு இடம் மாறுறதோ, ஏன் புதிய தொழிலில் பார்ட்னர்ஷிப்பில் வந்து சேர்றதோ, பிஸ்னஸ் எக்ஸ்டென்ஷன் எக்ஸ்பேன்ஷன் பண்ணுறதோ, இதை எல்லாத்த விட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வேணும். ஏன்னா இதுக்கெல்லாம் நீங்கள் சுற்றி திரியிறீங்கல்ல, நிறைய நேரம் வேலை செய்கிறீங்க, ஊரை விட்டு ஊர் போகிறீங்க, நல்ல சாப்பாடு இருக்காது. நல்லா ஞாபகம் வச்சுங்க, பயணத்தில் வந்து மிக கவனமாக இருக்கணும். ஏற்கனவே இந்த ஆண்டு நான் உங்களுக்கு நிறைய சொல்லியிருக்கேன். 4 கிரகங்கள் ஒன்று சேர்கின்றன, ஒவ்வொரு வீட்லேயும் சேர்க்கை. நம்ம இந்த வருஷம் ஆங்கில வருஷம் பிறந்ததுல இருந்தே பார்த்தீங்கன்னா தனுசுல, மகரத்தில், கும்பத்தில், மீனத்தில் 4 4 கிரகங்கள். இது எல்லாத்த விட சனியும் செவ்வாயும் சேருறாங்க. ஆகவே இந்த காலகட்டத்தில் மிக ஜாக்கிரதையாக இரவு பயணத்தை தவிர்ப்பது நல்லது. தெரிஞ்ச பிசாசே மேறு. அதனால் இடமாற்றம் வந்ததுன்னா ஒரு முறைக்கு 2 முறை அந்த கம்பெனியை விசாரிச்சுங்க. ஊர் விட்டு ஊர் போகிறது நல்லது. சொந்த தொழில் புதுசாக எதுவும் ஆரம்பிக்க வேண்டாம். இருக்கிற தொழிலை எக்ஸ்டென்ஷன் எக்ஸ்பென்ஷன் பண்ணிக்கிட்டு போகிறது நல்லது. உறவுகளோட கௌரவமாக இருங்க. இதுவரைக்கும் திருமணத்தில் தடை இருந்தவர்களுக்கு குலதெய்வ வழிபாடு பண்ணிங்கன்னா திருமண வாழ்க்கை நடக்கும். ஏற்கனவே திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். ஸ்திர சொத்துக்கள் சேரும். சார் நான் ஒரு சின்ன ஃப்ளாட் வச்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு நல்ல வீடு கிடைக்குமா, இண்டிவிஜுவல் வீடு கிடைக்குமா அப்படின்னா கிடைக்கும். இதை எல்லாத்தையோட எதிரிகள் தொல்லை போகும், மேலதிகாரிகள் தொல்லை போகும். சார் ஏழரை சனியில் நீங்கள் சொல்கிற பலன் நடந்ததுன்னா எங்களை விட அதிர்ஷ்டமானவர்கள் யாரும் இல்லை அப்படின்னா எப்பவுமே மேஷராசிக்காரர்கள் வாயை கட்டிட்டீங்கன்னு வச்சிங்களேன், ஜிப்பு போட்டு மூடிடுங்க. நீங்கள் அடுத்தவனுக்கு உதவுறங்கிறத விட்டுருங்க. இல்லை பரிகாரம் தானே, கவலைப்பட கண்டிப்பாக சொல்வேன். திருநள்ளாறு போயிட்டு வாங்க. குளத்தில் குளிச்சுட்டு சிவனுக்கும் அம்பாளுக்கும் சனீஸ்வரருக்கும் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு நல்லெண்ணெய் தானம் பண்ணுங்க. இந்த நல்லெண்ணெய் வந்து நல்ல நாட்டு எள்ளில் செக்கில் ஆடின எண்ணெயில் பண்ணுங்க, கெமிக்கல் போடாத எண்ணெய். சனிக்கிழமை தோறும் சனீஸ்வரருக்கு எள் தீபம் போட்டுவாங்க. காகத்துக்கு இந்த கருப்பு திராட்சை இருக்குது பாருங்கள், அது சாப்பாட்டில் கலந்து வைங்க, தயிர் சாதத்தில். இல்லைன்னா ஒரு 4 திராட்சை தனியாக வைங்க. அந்த காகத்துக்கு மருந்து. நான் கூட நிறைய முறை சொல்லிக்கிட்டே இருக்கேன், போன வருஷத்துலேருந்தே நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். பறவை காய்ச்சல் வராமல் இருக்கிறதுக்கு அது கூட ஒரு ஔஷதம். அதனால தான் நாங்கள் அப்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு வரோம். ஆகவே அந்த கருப்பு திராட்சையை நீங்கள் வச்சிங்க அப்படின்னா காகம் சாப்பிட்டால் அதற்கு மருந்து, உங்களுக்கு விருந்து. வாழ்க வளமுடன். All the best. 12 ராசிக்காரர்களுக்கும் இப்போ நம்ம பலன்கள் பார்த்தோம், பரிகாரம் பார்த்தோம். இருந்தாலும் ஜோதிடம்ங்கிறது கட்டுமானம் எப்படி தெரியுங்களா? அந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபவுண்டேஷன் ஆன்மீகத்து மேலே தானே. அந்த ஆன்மீகம் நளச்சக்கரவர்த்தி வந்து திருநள்ளாறில் வந்து தர்பாரண்யேஸ்வரர் கோவிலில் வந்து தர்பாரண்யேஸ்வரரை வந்து வழிபட்டு தன்னுடைய சனீஸ்வரருடைய தாக்கம் போகிறதுக்காக வந்து வழிபட்ட தலம். ஏன் சனீஸ்வரரே வந்து வழிபட்ட திருத்தலம் தான் திருநள்ளாறு. அப்போ அந்த கோவிலில் அவங்களுக்கெல்லாம் சுப பலன்கள் நடக்குது அப்படின்னா அங்கே இருக்கிறவங்கெல்லாம் எப்பெல்லாம் சனீஸ்வரரை வந்து கிரகங்கள் மாறுதுன்னு அவங்களுடைய வட்டார பஞ்சாங்கங்களை பற்றி சொல்கிறாங்களோ அதை தானே நம்மளும் ஃபாலோ பண்ணோம். ஒரு சில நேரங்களில் ஆன்மீகத்துக்கு இது ஜோதிடத்துக்கு ரொம்ப பக்கபலம். அந்த பக்கபலத்தை வந்து நம்ம தூக்கி விசிறடிக்க முடியாது. நீங்கள் ஒரு தனிப்பட்ட மனிதனை பார்க்கும்போது வேணால் ஒரு திருக்கணிதத்தை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆனால் யூனிவர்சல் பொதுவான வாழ்க்கையை நீங்கள் பார்க்கும்போது ஊரோடு ஒத்து வாழ்ந்துன்னு சொன்னாங்க. ஆகவே நம்ம இதில் வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணுறதோ, அதில் வந்து எனக்கு தான் எல்லாம் தெரியும், நான் தான் கரெக்டுன்னு சொல்கிறதோ, இதில் என்ன இருக்குது? 2 பயிற்சி கொண்டாடி தான் போங்களேன். திருக்கணித பிரகாரம் பண்ணிங்க, வாக்கிய பிரகாரம் பண்ணிங்க, ஆக நமக்கு வந்து பலனில் வந்து முக்கியம். நமக்கு என்ன மாதிரி பலன் கிடைக்கும் அப்படின்னு தான் பார்க்கணுமே ஒழிய, இதில் வந்து குற்றம் குறை பார்த்து இது சரியா அது சரியா எது சரிங்கிற பட்டிமன்றம் வச்சுக்கிறதோ, நம்மளை நாமே தாழ்த்திக்கிறதோ, ஒருவர் மற்றவரை வந்து தாழ்த்தி பேசுகிறதோ, சிறப்பு பற்றி பேசுகிறதோ, எனக்கு தான் எல்லாம் தெரியும்னு சொல்லி பேசுகிறதோ தவறு. ஆகவே ஒரு கோவில்களில் அதுவும் சிறப்பு பெற்ற சனீஸ்வரருக்கு உண்டான அந்த கோவிலில் வந்து அவங்க செய்கிறாங்க அப்படின்னா no more argument. Supreme court மாதிரி, சுப்ரீம் கோர்ட்டில் சொல்லிட்டாங்கன்னா அது நோ அப்ஜெக்ஷன் அட் ஆல். அதுக்கப்புறம் எங்கே போவீங்க நீங்கள்? அந்த மாதிரி நம்ம தலை வணங்கணும். அந்த ஒரு அடிப்படையில் எதிர்வரும் மார்ச் மாதம் 6ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடக்க போகுது. கும்பத்தில் இருந்து மீனராசிக்கு போக போகிறார். ஆனால் உண்மையிலேயே புரட்டாதி 4ஆம் பாதத்தில் இருந்து உள்ளுக்குள்ளேயே அவர் மாறப்போகிறார் அப்படிங்கிறது தான் உண்மை. இருந்தாலும் இந்த கிரகப்பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களுக்கு நல்லது தருமா? ஏன்னா இவர் தான் ஆயுள்காரகன். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் 120 வருடங்கள் ஒருத்தன் வாழ்ந்தான்னா 60 வருடங்கள் சனீஸ்வரருடைய திசையாகவே நடந்துக்கிட்டு போகுது. ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, இப்படி அவனுக்கு எத்தனையோ வகையான சனீஸ்வரருடைய தாக்கம். முத்தாய்ப்பு வச்ச மாதிரி 19 வருஷங்கள் சனி மகாதிசை. இதில் யாரும் மாட்டாத ஆளே கிடையாது. அரசனாக இருந்தாலும் சரி, ஆண்டியாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் சரி, இந்த சனீஸ்வரனுடைய பார்வையில் வந்து மாட்டி தான் தீரணும். சர்வேஸ்வரனாக இருந்தாலும் சரி. அப்போ இந்த சனீஸ்வரருடைய சனி பெயர்ச்சிக்கு எல்லாரும் பயப்படுறது இயற்கை தானே. ஆகவே எதிர்வரும் இந்த சனி பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? வாக்கியப்படி எனக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுக்குமா? நல்ல வேலை கிடைக்குமா சார்? நல்ல உத்தியோகம் கிடைக்குமா? இடமாற்றம் வருமா? கடந்த காலங்களில் நான் பட்டுக்கிட்டு இருந்தேனே அந்த அவஸ்தைகள்லாம் தீருமா? ஏழரை சனி ஆரம்பிக்குதா? ஏழரை சனி விடுதா? எல்லாத்த விட கண்டக சனியா, அஷ்டம சனி எனக்கு ஆரம்பமா? ஏற்கனவே எனக்கு சனி தசை நடந்துக்கிட்டு இருக்கே, இப்போ எனக்கு ஜென்ம சனியா சார்? இப்படிலாம் தானே கேட்குறீங்க. கவலையே படாதீங்க. இதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம் எளிமையாக? நான் தான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேனே, திருநள்ளாறில் வந்து யார் வழிபட்டார்? நளமகாராஜா வந்து வழிபட்டார். அதை விட திருநள்ளாறில் சனீஸ்வரரே வந்து வழிபட்டார். சனீஸ்வரர் அங்கே வேண்டிக்கிட்டது என்ன? இங்கு வழிபடும் பக்தர்களுக்கு நான் தொந்தரவு செய்ய மாட்டேன் அப்படின்னு தர்பாரண்யேஸ்வரருடைய அதிகாரம், அவருடைய ஆச்சரியமான அதிகாரம் சொன்னதுனால சனீஸ்வரர் அங்கே போகிறவங்களுக்கு மங்களத்தை தருவார், சுப மங்களத்தை தருவார் அப்படிங்கிறத ஒரு சின்ன ரகசியம். 12 ராசிக்காரர்களுக்கும் சுப பலன்கள் வரணும், நல்ல வாழ்க்கை வரணும். குருவோட வீட்டுக்கு தான் வர்றது அப்படிங்கிறதுனால மனதில் எதுவும் கஷ்டம் வச்சுக்காதீங்க. எல்லோருக்கும் எல்லா விதமான சுகங்களும், ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், மன நிம்மதி, சந்தோஷம் எல்லாம் வரணும்னு நான் வணங்கும் தெய்வத்தை வேண்டி உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி மீண்டும் உங்களை அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். வாய்ப்பளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம். சர்வேஜனா சுகினோ பவந்து.